வணக்கம் நேயர்களே. நமக்கு இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் நிம்மதியான வாழ்க்கை வேணும், நிம்மதியான தூக்கம் வேணும். மெயினாக நிம்மதியான தூக்கம் வேணும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். ஜாதகத்தில் அது கண்டுபிடிக்க முடியுமா, இருக்கா அந்த அமைப்பு அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் லக்னத்திலிருந்து லக்னம் என்னன்னு கண்டுபிடிச்சிங்க கூகுள் போயிட்டு. லக்னத்துலேருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பாவகிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் உங்களுடைய நிம்மதியான தூக்கம் கண்டிப்பாலும் கெடும். அப்படி எந்த பாவகிரகமும் இல்லை அப்படின்னா உங்களுடைய நல்ல கிரகங்கள் இருக்கா, நல்ல கிரகங்களுடைய பார்வை இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தான் வந்துட்டு நம்ம அயன சயன போகம் போகம் குடி அப்படிங்கிற அந்த பன்னெண்டாம் இடத்தை சொல்லுவோம். ஸோ அப்படி குறிக்க வேண்டிய அந்த பன்னிரெண்டாம் இடம் பாவப்படக்கூடாது, சுபமாக இருக்கணும். அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன தான் நடந்தாலும் நிம்மதியான தூக்கம் இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். ஓகேங்களா? பன்னிரெண்டாம் இடம் இன்னும் நிறையா காரகத்துவங்களை குறிக்கும். பட் இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the point இதைய. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.